மக்கள் மருந்தகம் மெடிக்கல்லிருந்து இன்னைக்கு ஒரு தகவல்.
பேராடைஃபாய்டு இந்த டிசீஸ் உங்கள் லேப்ல வந்துச்சுன்னா
சோலி முடிச்சு.
இந்த டிசீஸ் வந்துச்சுன்னா எப்படி க்யூர் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பேராடைஃபாய்டு சம்மர் சீசன்லேயும் வரும். இந்த டிசீஸோட சிம்டம்ஸ் என்னன்னா, பேர்ட்ஸுங்களுக்கு பச்சை கழிச்சல் இருக்கும், பேர்ட்ஸுங்களுடைய ஐஷைன் ஃபேட் ஆகும், பேர்டு டீஹைட்ரேட் ஆகிடும். மார்னிங்கில் பேரா ஸ்டாப் இல்லை பேரா ப்ளஸ் ஒரு லிட்டர் வாட்டரில் நாலு கிராம் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஈவினிங்கில் ஒரு லிட்டர் வாட்டருக்கு ஒரு table spoon O R S powder, O F M syrup five M L, Liv fifty two five M L, multivitamin tonic five M L. பேர்ட்ஸுங்களுக்கு தலை திரும்பிச்சுன்னா இந்த ரெண்டு இன்ஜெக்ஷன் யூஸ் பண்ணுங்க. Zero point three M L, zero point three M L புறாவுடைய செஸ்ட்டில் injection பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் இந்த டிசீஸை எப்படி நாட்டு மருந்துல க்யூர் பண்ணலான்றதை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
பயனுள்ள வீடியோ உங்களுக்கு வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிச்சுக்கோங்க. கால்நடைகளுக்கு தேவையான மருந்துகள் மற்றும் அதனுடைய தீர்வு டெய்லி அப்டேட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நன்றி.